வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பெண்களுக்கு கட்டாய ராணுவ சேவை, வாக்கெடுப்புக்கு தயாராகும் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் குற்றவாளிகளின் பெரும்பாலானோர் சுவிஸ் குடியினரே, புள்ளி விவரம் வெளியீடு. சூரிச்சில் நெடுஞ்சாலை சுரங்கப்பாதையில் இ ஸ்கூட்டர் பயணம், போலீஸ் விசாரணை. சுவிஸ் கூட்டாட்சி தலைவர் கரின் கெலர் சுட்டரின் சகோதரர் மரணம், அமெரிக்க பயணம் ரத்து. பாசலில் கார் இருக்கையின் கீழ் மறைக்கப்பட்ட எண்பதாயிரம் பிராங்க் மதிப்புள்ள வைர நகை பறிமுதல். சாபௌசனில் மதுவும் போதை உட்கொண்ட பெண் இரண்டு போலீசாரை தாக்கி காயப்படுத்தியதால் பரபரப்பு.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்வன விரிவான செய்திகள். பெண்கள் ராணுவ சேவை செய்வதை கட்டாயமாக்குவது தொடர்பில் சுவிட்சர்லாந்தில் பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி அந்த பிரேரணை மீது வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. பெடரல் அரசை பொறுத்தவரை அரசு இந்த பிரேரணையை எதிர்ப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சரான மார்டின் பிஸ்டர் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு ஏற்கனவே நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. அவர்கள் ஊதியமின்றி அவற்றை நிறைவேற்றி வருகிறார்கள். அப்படி இருக்கும் நிலையில் அவர்கள் ராணுவத்தில் சேர்வதா இல்லையா என்பது அவர்கள் விரும்பி எடுக்கும் சொந்த முடிவாகத்தான் இருக்க வேண்டும் என்கிறார் மார்டின் பிஸ்டர். சுவிட்சர்லாந்தில் ஆரோக்கியமான உடல்நிலை கொண்டுள்ள ஆண்களுக்கு மட்டுமே ராணுவ சேவை கட்டாயம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குற்றச் செயல்களில் தண்டனை பெற்றவர்களின் தேசியத்துவத்தை பற்றிய புள்ளி விவரங்களை சுவிஸ் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகம் திங்கட்கிழமை வெளியிட்டது. அதில் அனைத்து குற்ற வகைகளிலும் சுவிஸ் குடியினரே அதிக அளவில் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தமாக முப்பத்து மூவாயிரத்து எண்பத்து எட்டு பேர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தண்டிக்கப்பட்டனர். அதில் பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் சுவிஸ் குடியினராக இருந்தனர். இரண்டாவது இடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து தீர்ப்புகளுடன் அல்ஜீரியர்கள் இருந்தனர். அவர்களைத் தொடர்ந்து பிரெஞ்சு மற்றும் இத்தாலியர்கள் வந்தனர். வாழ்க்கை மற்றும் உடல் நலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்ற வகையில் சுமார் இரண்டாயிரம் சுவிஸ் குடியினர்கள் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு போர்த்துகீசியர்கள் இருநூற்று இருபத்தி ஒன்பது, பிரெஞ்சு நூற்று தொன்னூற்று ஒன்பது மற்றும் இத்தாலியர்கள் நூற்று தொன்னூற்று ஆறு பேர் என பதிவாகியுள்ளது. சொத்து குற்றங்கள், திருட்டு, கொள்ளை, மோசடி போன்றவற்றில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று சுவிஸ் குடியினர்கள் தண்டிக்கப்பட்டனர். அதே நேரத்தில் ஆயிரத்து அறுநூறு அல்ஜீரியர்கள், ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்கு ருமேனியர்கள் மற்றும் எண்ணூற்று எழுபத்து எட்டு பிரெஞ்சு குடியினர்களும் இதில் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளனர். பாலியல் குற்றங்கள் தொடர்பில் எழுநூற்று ஐந்து சுவிஸ் குடியினர்கள் தண்டிக்கப்பட்டுள்ளனர். இது மற்ற நாட்டவர்களை விட மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். அவர்களை தொடர்ந்து போர்த்துகீசியர்கள் ஐம்பத்து ஒன்று, ஜெர்மானியர்கள் நாற்பது மற்றும் இத்தாலியர்கள் முப்பத்து ஐந்து பேர் தண்டிக்கப்பட்டனர். சுவிஸ் நீதித்துறை நிபுணர்கள் இந்த புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்தில் குற்றச் செயல்களில் ஈடுபடுவது பெரும்பாலும் உள்ளூர் மக்களால் நடைபெறுகிறது என்ற தவறான எண்ணத்தை மாற்றும் வகையில் இருக்காது என குறிப்பிடுகின்றனர். ஏனெனில் சுவிஸ் மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் சுவிஸ் குடியினர்களே என்பதும் அதனால் புள்ளி விவரங்களில் அவர்கள் அதிகமாக தோன்றுவது இயல்பானதென்றும் விளக்கப்படுகிறது. அத்துடன் குற்றவியல் நிபுணர்கள் வெளிநாட்டவர்களால் நிகழ்த்தப்படும் குற்றங்களும் சமூக பொருளாதார காரணிகளால் பாதிக்கப்படுவதாகவும் இதனை அரசாங்கம் குற்றப்பிரிவினை அடிப்படையில் ஆராய வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் செல்வந்தர்களுக்கு ஐம்பது சதவீத பரம்பரை வரி விதிக்க வேண்டும் என கோரியுள்ள புதிய குடிமக்கள் முன்மொழிவுக்கு அரசு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த முன்மொழிவு சுவிஸ் சமூக ஜனநாயக கட்சியின் இளைஞர் பிரிவான சோசலிஸ்ட் யூத் அமைப்பினால் முன்வைக்கப்பட்டது. அவர்கள் ஐம்பது மில்லியன் பிராங்கை மீறும் சொத்து மதிப்பை கொண்டவர்களுக்கு ஐம்பது சதவீத பரம்பரை வரி விதிக்க வேண்டும் என்றும் அதனால் கிடைக்கும் வருவாய் காலநிலை பாதுகாப்பு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் கோரியுள்ளனர். இந்த முன்மொழிவு நவம்பர் முப்பதாம் திகதி நடைபெறவுள்ள மக்கள் வாக்கெடுப்பில் வாக்காளர்களின் தீர்ப்புக்காக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதற்கிடையில் கூட்டாட்சி அரசு திங்கட்கிழமை தனது பிரச்சாரத்தை தொடங்கி இந்த முன்மொழிவுக்கு எதிராக வாக்காளர்களை வாக்களிக்க அழைத்துள்ளது. அரசு தனது அறிக்கையில் இது சுவிட்சர்லாந்தின் காலநிலை இலக்குகளை அடைய சரியான தீர்வாக இல்லை என குறிப்பிட்டுள்ளது. மேலும் இத்தகைய பரம்பரை வரி நடைமுறைக்கு வந்தால் பல செல்வந்தர்கள் மற்றும் நிறுவனங்கள் நாட்டை விட்டு வெளியேறக்கூடும் என்றும் இதனால் வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படுவதோடு வரி வருவாய் பெருமளவில் குறையும் அபாயம் உள்ளதாகவும் அரசு எச்சரித்துள்ளது. அரசு கணக்கீட்டுப்படி செல்வந்தர்கள் எத்தனை பேர் வெளியேறுகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டால் வருவாய் இழப்பு இருநூறு மில்லியன் முதல் மூன்று தசம் ஆறு பில்லியன் பிராங்க் வரை இருக்கக்கூடும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற செல்வ வரிகள் அரசியல் ரீதியாக பெரும் விவாதத்துக்குரியதாகும்.
பொருளாதார நிபுணர்கள் சிலர் மிகுந்த அளவு செல்வத்தை சுமக்கும் சிலரிடமிருந்து சமூக நலத்துக்காக வரி விதிப்பது நியாயமானது என்று வாதிடுகின்றனர். ஆனால் எதிர்ப்பாளர்கள் இது முதலீட்டாளர்களை அந்த நாட்டிலிருந்து தூரப்படுத்தும் என்றும் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரத்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஏ ஒன் நெடுஞ்சாலையில் குப்ரிஸ்ட் சுரங்கப்பாதையில் ஒருவர் மின்சார வண்டியில் பயணித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் மூவாயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று மீட்டர் நீளமுள்ள இந்த சுரங்கப்பாதையில் சில நாட்களுக்கு முன் இந்த ஆபத்தான சம்பவம் நடைபெற்றது. இந்த காட்சியை முதலில் கவனித்தவர் ஒரு கார் ஓட்டுநர் ஆவார். தொடக்கத்தில் அது நகைச்சுவையாக தோன்றினாலும் பின்னர் அதன் ஆபத்தான தன்மையை உணர்ந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்தார். சம்பவ இடத்துக்கு காவல்துறையினர் விரைந்து சென்ற போதும் மின்சக்கர வண்டி ஓட்டிய நபர் அங்கிருந்து ஏற்கனவே சென்று விட்டதாக தெரிய வந்தது. இதேபோன்ற ஒரு சம்பவம் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் பேர்ன் அருகே அதே ஏ ஒன் நெடுஞ்சாலையில் பதிவாகியிருந்தது. சுவிட்சர்லாந்தில் நெடுஞ்சாலைகளில் பயணிக்க வாகனங்களுக்கு குறைந்தபட்சமாக எண்பது கிலோமீட்டர் வேகத்தை அடையக்கூடிய திறன் இருக்க வேண்டும். ஆனால் மின்சார வண்டிகளுக்கான அதிகபட்ச வேகம் இருபது கிலோமீட்டராக அல்லது மிதிவண்டி உதவி இயந்திரம் உள்ள போது இருபத்து ஐந்து கிலோமீட்டராக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுபானம் அருந்திய நிலையில் மின்சக்கர வண்டி ஓட்டுவதற்கு சுவிட்சர்லாந்தில் மோட்டார் சைக்கிள் மற்றும் மிதிவண்டிகளுக்கு பொருந்தும் அதே விதிமுறைகள் அமலாகும். குப்ரிஸ் சுரங்கப்பாதை சூரிச் நகரை சுற்றியுள்ள முக்கிய போக்குவரத்து வழிகளில் ஒன்றாக இருப்பதால் இத்தகைய செயல்கள் ஓட்டுநர்கள் மற்றும் பிற பயணிகளின் உயிருக்கு ஆபத்தானதாக கருதப்படுகின்றன. போலீசார் தற்போது சம்பந்தப்பட்ட நபரை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரம் மீண்டும் ஒருமுறை சர்வதேச மதிப்பீட்டு நிறுவனம் ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ் ஏஜென்சி வழங்கும் மிக உயர்ந்த ட்ரிபிள் ஏ தரச் சான்றை பெற்றுள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டுகளிலும் இந்த நிலை தொடர்ந்திருந்தது. இது சூரிச் நகராட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பெரிய நிதி பற்றாக்குறை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நிலையில் வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் எஸ் அண்ட் பி குளோபல் தனது அறிக்கையில் நகராட்சியின் அறிவார்ந்த நிதி மேலாண்மை பற்றி பாராட்டி சூரிச்சின் பட்ஜெட்டை இன்னும் வலுவாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளது. அறிக்கை மேலும் சூரிச்சின் தொடர்ந்து உயர்ந்து வரும் வரி வருவாய், மூலதன சந்தைக்கு எளிதான அணுகல் மற்றும் மிக வலிமையான பொருளாதார அடித்தளத்தை முக்கிய காரணங்களாக சுட்டிக்காட்டியுள்ளது. சூரிச் சுவிட்சர்லாந்தின் முக்கிய நிதி மையமாக இருப்பதோடு உலகளவில் வங்கிகள் மற்றும் முதலீட்டு நிறுவனங்களுக்கான முக்கிய தலைமையகங்களை கொண்ட நகரமாகும். இதனால் தற்காலிக நிதி சிக்கல்கள் இருந்தாலும் நகரத்தின் பொருளாதார நம்பகத்தன்மை பாதிக்கப்படவில்லை என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
சுவிஸ் கூட்டாட்சி போக்குவரத்து அலுவலகம் சூரிச் மற்றும் விண்டத்தூர் இடையிலான ரயில் பாதையை நான்கு தடங்களாக விரிவாக்கும் திட்டத்துக்கு அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. இந்த பெரிய திட்டத்தின் மைய பகுதியாக சுமார் ஒன்பது கிலோமீட்டர் நீளமுடைய புதிய சுரங்கம் அமைந்துள்ளது. முன்னேற்பாடான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விரிவாக்கம் முடிந்தவுடன் நீண்ட தூர பயணங்களுக்கு குறைந்த பயண நேரமும் பிராந்திய ரயில் சேவைகளுக்கு அதிக துடிப்பான இணைப்புகளும் கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது எஃப்ரெட்டிகோன் வழியாக செல்லும் சூரிச் விண்டத்தூர் பாதை மிகவும் நெரிசலாக உள்ளதால் அதற்கு பதிலாக புதிய இணைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இதன் மூலம் மொத்த பாதை நான்கு தடங்களை கொண்டதாக மாறும் என யுஎஃப்டி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் திட்ட அங்கீகாரத்துக்கு எதிராக முப்பது நாட்களுக்குள் கூட்டாட்சி நிர்வாக நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம் எனவும் இதுவரை வந்துள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட எதிர்ப்புகளில் பெரும்பாலானவை தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் யுஎஃப்டி தெரிவித்துள்ளது. எந்தவித தாமதமும் ஏற்படாவிட்டால் புதிய ரயில் இணைப்பு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் சேவையில் அமையும். திட்டத்தின் மொத்த செலவு சுமார் மூன்று தசம் மூன்று பில்லியன் சுவிஸ் பிராங்க் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பாதையின் கொள்ளளவை அதிகரிக்கும் முன்முயற்சி ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சுவிஸ் பாராளுமன்றத்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து விரிவாக்க திட்டம் எனப்படும் கட்டமைப்பின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டது. யுஎஃப்டி மேலும் குறிப்பிடுகையில், திட்டம் ஏற்கனவே முன்னேற்ற நிலையில் இருப்பதால் சூரிச் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மேற்கொண்டுள்ள டிரான்ஸ்போர்ட் நாற்பத்தி ஐந்து ஆய்வில் இது சேர்க்கப்படவில்லை. இந்த விரிவாக்கம் நிறைவேறியவுடன் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய ரயில் போக்குவரத்து நெரிசலான பாதைகளில் ஒன்றான சூரிச் விண்டத்தூர் இணைப்பில் குறிப்பிடத்தகுந்த நிவாரணம் கிடைக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சுவிஸ் கூட்டாட்சி தலைவர் கரின் கெல்லர் சுட்டரின் மூத்த சகோதரர் வால்டர் ஜெசி சுட்டர் கடந்த வாரம் எழுபத்து ஐந்து வயதில் மரணமடைந்தார். இந்த செய்தி இன்று செயின்ட் காலர் டக் பிளாட் செய்தி நாளிதழில் வெளியிடப்பட்ட மரண அறிவிப்பின் மூலம் உறுதி செய்யப்பட்டது. இறுதிச் சடங்கு வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மரண அறிவிப்பில் அன்பும் நகைச்சுவையும் பாசமும் நிரம்பிய ஒரு மனிதர் எம்மை விட்டு நீங்கிவிட்டார். அவரின் சிரிப்பு எங்கள் நினைவுகளில் ஒலிக்கிறது. அது வானிலும் நகைச்சுவையை கொண்டு செல்லும் என்று குடும்பத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் நீண்ட ஆண்டுகள் ஒன்றாக கழித்த நினைவுகளுக்கான நன்றியுடன் அவரை விடை தருகிறோம் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். இறுதி நிகழ்வு வெள்ளிக்கிழமை காலை வில் நகரில் நடைபெறும். அசுத்தி அடக்கம் நிகழ்ச்சி குடும்பத்தினர் மட்டும் பங்கேற்கும் வகையில் தனிப்பட்ட முறையில் நடைபெறும்.
வால்டர் ஜெசி சுட்டர் will பிராந்தியத்தில் பிரபலமான பத்திரிகையாளர் ஆவார். அவர் நீண்ட ஆண்டுகள் வில் நஹ்ரிக்டன் என்ற உள்ளூர் நாளிதழில் செய்தியாளராக பணியாற்றி வந்தார். தனது சகோதரர் மறைவினால் தற்போது கூட்டாட்சி நிதித்துறையை வழிநடத்தி வரும் கரின் கலர் சுட்டர் புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை வாஷிங்டனில் நடைபெறும் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி குழுவின் ஆண்டு கூட்டங்களில் பங்கேற்க மாட்டார். அவரின் இடத்தில் சுவிஸ் கூட்டாட்சி பொருளாதாரம், கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறையின் தலைவர் கி பாமிலேன் சுவிஸ் பிரதிநிதி குழுவை வழிநடத்துவார். மேலும் சர்வதேச நிதி விவகாரங்களுக்கான மாநில செயலாளர் டானியாலா ஸ்டெஃபல் நிதி தொடர்பான கூட்டங்களில் கூட்டாட்சி தலைவரின் பிரதிநிதியாக பங்கேற்பார். கரின் கலர் சுட்டர் தற்போது சுவிஸ் கூட்டாட்சியின் தலைவராகவும் நிதித்துறை அமைச்சராகவும் பணியாற்றி வருகிறார். அவரின் சகோதரர் மரணம் நாட்டின் அரசியல் வட்டாரங்களிலும் ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிஸ் எல்லை பாதுகாப்பு மற்றும் சுரங்கத்துறையின் அதிகாரிகள் பாசல் நகரில் ஒரு வழக்கமான வாகன சோதனையின் போது எண்பதாயிரம் பிராங்க் மதிப்புள்ள வைரச் சங்கிலி ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த செப்டம்பர் பதினாறாம் தேதி நடைபெற்றுள்ளது. லக்சம்பர்க் நாட்டைச் சேர்ந்த அறுபத்து நான்கு வயது ஆணொருவர் சுவிட்சர்லாந்துக்குள் காரில் நுழைந்த போது தன் வசமிருந்த மதிப்புமிக்க நகையை சுங்கத்துறைக்கு அறிவிக்கவில்லை. சுங்கத்துறை அதிகாரிகள் சந்தேகத்துக்கிடமாக இருந்த வெள்ளை நிற காரை சோதனைக்காக நிறுத்தியுள்ளனர். அதன் பின்புற இருக்கையில் தொன்னூற்றி ஏழு வைர சான்றிதழுடன் கூடிய உரைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் வைரங்கள் எங்கும் காணப்படவில்லை. இதனால் அதிகாரிகள் வாகன ஓட்டுநர் தன் உடலில் அல்லது வாகனத்தின் வேறு இடத்தில் அவற்றை மறைத்து வைத்திருக்கலாம் என்று சந்தேகித்தனர். பாசல் லிஸ்பியூசெல் எல்லை சாவடியில் நடத்தப்பட்ட விரிவான சோதனையின் போது காரின் முன்னிருக்கையின் கீழ் ஒரு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் தொன்னூற்றி ஏழு வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பொலிவான சங்கிலி இருந்துள்ளது. காரை செலுத்திய நபர் அந்த நகையை சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் ஒருவருக்காக லக்சம்பர்க்கில் இருந்து எடுத்து வருவதாக தெரிவித்தார். ஆனால் அவர் உடனடியாக சுங்க கட்டணம் மற்றும் அபராதத்தை செலுத்த இயலாமல் இருந்ததால் வைரச்சங்கிலி தற்காலிகமாக சுங்கத்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டது. சுங்க விதிமீறல் தொடர்பாக அந்த நபருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதிகாரிகள் தற்போது வைர நகையின் உரிமையாளரையும் இதன் பின்னணி தொடர்பான விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய விதிமுறைகளைப் போல சுவிஸ் நாட்டிலும் இனி மது தயாரிப்பாளர்கள் தங்கள் பொட்டில்களில் கலோரிகள் மற்றும் பயன்படுத்தப்பட்ட பொருட்களின் விவரங்களை குறிப்பிட வேண்டிய நிலை உருவாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் நேரடியாக லேபிளில் அச்சிடப்படவோ அல்லது வாடிக்கையாளர்கள் ஸ்கேன் செய்யக்கூடிய கியூ ஆர் குறியீட்டின் மூலமோ வழங்கப்படலாம். சில சுவிஸ் மது தயாரிப்பாளர்கள் இதை தேவையற்ற நிர்வாக சுமையாக கண்டித்து வருகின்றனர். ஆனால் சுவிஸ் கூட்டாட்சி உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை அலுவலகம் இதை நுகர்வோரின் நலனை கருத்தில் கொண்ட தெளிவான தகவல் வழங்கும் நடவடிக்கை என்று கூறியுள்ளது. குறித்த அமைப்பு இதனை ஒரு பொது சுகாதார பாதுகாப்பு முயற்சியாக விளக்கியுள்ளது. மதுபானங்களில் உள்ள கலோரிகள் பெரும்பாலானவர்கள் நினைப்பதை விட அதிகமாக இருப்பதால் அதனை வெளிப்படையாக குறிப்பிடுவது மக்களுக்கு ஆரோக்கியமான தேர்வுகளை செய்ய உதவும் என ஆதரவாளர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த மாற்றம் அமலுக்கு வந்தால் சுவிட்சர்லாந்தின் மது உற்பத்தியாளர்களும் தங்கள் தயாரிப்புகளில் கலோரி மற்றும் சேர்ம பொருள் விவரங்களை வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் நாட்டின் சாபௌசன் நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு பெண் மது மற்றும் போதைப் பொருளின் தாக்கத்தில் இருந்து கொண்டு இரண்டு போலீசாரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் ஞாயிறு இரவு சுமார் பத்து மணியளவில் லேண்ட் ஹவுஸ் கார் நிறுத்தும் இடத்தின் அருகே நடைபெற்றுள்ளது. அப்போது இரண்டு அல்லது மூன்று பெண்கள் சத்தமாக வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற ஒரு பெண் போலீஸ் மற்றும் ஓர் ஆண் போலீஸ் அங்கு காயமடைந்தும் தாக்குதல் மிகுந்த நிலையிலும் இருந்த ஒரு பெண்ணை கண்டனர். அந்த பெண் போலீசாரிடம் ஒத்துழைக்காமல் அவர்களை தாக்கத் தொடங்கினார். அவர் ஆண் போலீசாரின் கையை கடித்ததோடு பெண் போலீசாரின் வயிற்று பகுதியில் பல முறை காலால் இடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருவரும் காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தற்போது அவர்கள் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். தாக்குதல் நடத்திய இருபத்தி ஒன்பது வயதான ருமேனிய பெண்ணும் முன்பே மற்றொரு பெண்ணுடன் ஏற்பட்ட சண்டையில் காயமடைந்திருந்தார். அவரும் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். முதல்கட்ட விசாரணையில் அந்த பெண் மிகுந்த அளவில் மது போதையிலும் கொக்கைன் போதைப் பொருள் தாக்கத்திலும் இருந்தது உறுதி செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக சாபோசன் போலீசார் தற்போது விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.